ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சண்டேக்கு என்னென்ன சமையல் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். சண்டேனாலே நார்மலாக நம்ம ஸ்பெஷலாக நான்வெஜ் சாப்பாடு எல்லாருமே செய்வோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோம், ஏன்னா சண்டே ஒரு நாள் தான் வீட்டில் ஹஸ்பண்டு பசங்க இது மாதிரி எல்லோரும் இருந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வெரைட்டிஸும் அதிகமாக செய்வோம். பார்த்திங்கன்னா சுட சுட எப்பொழுதும் போல் சாதம் இன்றைக்கி குக்கரில் வச்சாச்சு. அடுத்தது குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக கடல் மீன் போட்டு மாங்காய் போட்டு சூப்பராக இது கலந்த பொடி எல்லாம் போட்டு வச்ச கடல் மீன் குழம்பு. எல்லாம் இந்த சைஸில் இருக்கிற மாதிரி பொடி மீனாக எல்லா பொடியும் கலந்து போட்டு வச்சது. மாங்காய் போட்டு வச்சுருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்து இது ஒரு மீன். அடுத்தது நம்ம மீன் வறுவல். பாருங்கள், மசாலா உதிராமல் வறுவல் செய்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் இருக்குது. விருப்பப்படுறவங்க அதில் பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் இருக்குது பாருங்கள். மீன் வறுவல் பாதி மீன் வறுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இன்னொன்று பாருங்கள், நம்ம வறுவலுக்காக நாட்டு மீன் கெண்டை மீன் வாங்கினதில் தலை வாழெல்லாம் இருந்தது. அதில் ரெண்டு துண்டு போட்டு நம்ம குழம்பும் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், தலை வால் இதுலேயும் மாங்காய் போட்டு சூப்பராக நாட்டு மீனை போட்டு குழம்பு. இது தனியாக, ஏன்னா கடல் மீனோட போட்டு வைக்கிறப்ப இது டேஸ்ட்டு ரெண்டும் சேர்ந்து நல்லா இருக்காதுங்கிறதுனால இதை தனியாக ஒரு குழம்பு. இன்றைக்கி ரெண்டு மீன் குழம்பு வறுவல். அடுத்தது சிக்கன் பெப்பர் ஃப்ரை. நல்லா பெப்பர் போட்டு சூப்பராக செஞ்சுருக்கோம். நல்லா பெப்பர் போட்டு பாருங்கள், சூப்பராக செஞ்சுருக்கோம். அடுத்தது முட்டை அவிச்சு வச்சுருக்கோம். அடுத்தது திருக்க மீன் பெரட்டல். திருக்க மீன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூண்டு போட்டு நார்மலாக இந்த திருக்க மீன் பெரட்டல் குழம்பு, மீன் குழம்பு, நாட்டு மீன், கடல் மீன், இந்த மாதிரி எல்லா மீன் குழம்போட வெரைட்டி, திருக்க பெரட்டல், சிக்கன் பெப்பர் ஃப்ரை, மீன் வறுவல், இதோட எல்லா டீட்டெயில் வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டு நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா எது வேணாலும் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த திருக்க மீன் பெரட்டல் வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இட்லி தோசையிலேருந்து எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் திருக்க மீன் பெரட்டல்.
இந்த மீன் குழம்பு, சிக்கன் திருக்கை வறுவல், முட்டை, வீட்டில் உரைக்கி ஊற்றின தயிர், இது எல்லாம் தான் இன்றைக்கி நம்ம மதியானம் லஞ்சுக்கு செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.